இருபத்தி மூணு வருடம். நம்ம என்னன்னா அந்த டைம் ஆக ஆக ப்ரேயரை விட்டுரும். ப்ரேயரை மட்டும் விட்டுறாதீங்க. தங்கச்சி மடம் போயிருந்தேன் இந்த வீக், ஒரு டூ டேஸ் மீட்டிங். அப்போ அங்கிருந்த ஒரு போதகர் என்கிட்ட ஒரு சாட்சி சொன்னார். என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி அவருடைய கணவருக்காக அதிகமாக ஜெபம் பண்ணுவாங்களாம் பல ஆண்டுகளாக ரட்சிப்புக்காக. ஏன்னா அங்கே அந்த அந்த அடிந்த கட்டுக்குள்ளே இருக்கிறார், ஆண்டவரை ஏற்றுக்காத மனுஷன். அவர் ரொம்ப பலவீனப்பட்டார். பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு லாஸ்ட் ஸ்டேஜ் ஆச்சு. இவங்க ஜெபத்தை விடலை, ஜெபத்தை விடலை. கடைசியில் மூச்சு விட முடியாமல் ஆயிட்டார். அப்போ இந்த பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த பாஸ்டரும் இன்னொரு பாஸ்டரும் போயிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க கண் கண்ட சாட்சி அப்படியே சொல்கிறாங்க. போயிருக்கும்போது அப்போ ஒரு குறிப்பிட்ட தெரிஞ்ச ஒருத்தங்க நர்ஸாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது நீங்கள் உடனே ஆட்டோவில் ஏற்றி கொண்டு வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னாங்க. இவங்க ஆட்டோவில் ஏற்றுனதும் அவர் இறந்துட்டார். மூச்சில் ஒன்றுமே இல்லை. செக் பண்ணி பார்த்தது. அப்போ இனி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பிரயோஜனம் இல்லை. உடனே அவரை வந்து வீட்டில் கட்டில் படுக்க வச்சுருக்காங்க. ஆனால் அந்த சகோதரி அந்த ஊர் அப்படி மண் ஃப்ரெண்டில், ஏன்னா அந்த கடல் ஏரியாவில் அந்த மண்ணில் புரண்டு அழுதாங்களாம். என்ன சொல்லி அழுதாங்க தெரியுமா? அந்த ஆத்துமா போயிட்டே ஆண்டவர், நான் இத்தனை வருடம் வடித்த கண்ணீர் வீணாயிட்டே ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு மண்ணில் நெஞ்சில் அடித்து மண்ணில் புரண்டு அழுதாங்களாம். திடீர்னு வீட்டில இருந்து ஒருத்தங்க வந்து சொல்றாங்க மூச்சு இருக்கு அப்படின்னு. இவங்க போறாங்க, அவர் கண்ணை திறக்கிறாராம். அடுத்து ஒரு நாலு மணி நேரம் அவர் உயிரோடு இருந்தார். அந்த பாஸ்டர் சொல்றார், அந்த நாலு மணிக்கு ஒரு அவர் பாவத்தை அறிக்கையிட்டாராம். அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு, இயேசுவே என் மேல மன்னியும், உங்களை நான் ஏத்துக்கிறேன் சொந்த ரட்சகரா. இயேசுவை ஏற்றுக்கொண்டு அப்படி இறந்துட்டார். ஆமா, எனக்கு இந்த சாட்சியை கேட்டப்போ ஹல்லேலூயா, ஒரு ஆத்துமா கெட்டு போவது அதான் கிரேஸ் பீரியட். நாலு மணிக்கு நாலு மணிக்கு காலம் கர்த்தருடைய கையில் இருக்கு. விட்டுறாதீங்க ஜெபத்தை. கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார்னு உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உத்தரவாதம் உங்க கையில தான் கேட்பார். உயிரோடு இருக்கிறவன்ட்ட தானே கேட்டார், காயின்ட்ட தானே ஆபேல கேட்டார், உன் சகோதரன் எங்கே? நாமளே டிசைட் பண்ணிடுவோம் என்னென்ன இவங்களெல்லாம் திருத்த முடியாது, இவங்களெல்லாம் மாற்ற முடியாது. அப்படி சொல்லாதீங்க. ரட்சிப்பு கர்த்தருடையது. ஹல்லேலூயா. ஜெபமதை கேட்டிடும்
ஜீவனுள்ள
தேவன் எம் பிதானதால்.
ஆனந்தமே,
ஆமென். ஜெபமதை கேட்டிடும்
ஜீவனுள்ள
தேவன் என் பிதா.
ஆனத ஆனந்த
ஏறெடுப்போம், ஏறெடு போ,
நம் இதயமது,
ஓ ஏறெடுப்போ
நம் இதயமது
என்று மாறாமல் பதில் தரும்,
மன்னனிடம்
என்று மாறாமல்.
பதில் தரும் மன்னனிடம்.